ஹே எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா Pollachi Saravana. இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்துட்டோம். நேற்று பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒர்க்குக்கு சரியாக போனேன், ஆனால் வீடியோ எடுக்க முடியல. வேறு எங்கேயும் போனங்காட்டி எடுக்க முடியாத போ சூழ்நிலையாக போச்சு. என்னடா கழுத்தில் பட்டை கழுத்தில் மாலையெல்லாம் போட்டிருக்குன்னு பார்க்குறீங்க. ஆமாங்க, மாலை போட்டேன் முருகனுக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் மாலை போட்டேன். ஓகே, நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அடுத்த வீடியோ பார்க்க ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லையும் நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா Pollachi Saravana சர்ச் பண்ணிங்கன்னா வரும், அதை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் லோக்கலில் தான் ஒர்க் வந்திருக்கோம். நாங்கள் ஒரு மூணு பேர், நானும் எங்கள் அண்ணன் என் ஃப்ரெண்டு மூர்த்தி மூணு பேர் வந்திருக்கோம். நம்ம மணியனும் குணா பார்த்தீங்கன்னா பக்கத்தோப்பில் உரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தோப்பில் உரிச்சிட்டு இருக்காங்க. உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரே பக்கம் மடி சேர்ந்து உரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். காய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காய் பெருசாகவும் காய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் டேமேஜான காய்களும் ஒரு சில காய்கள் வருது. இந்த காய்கள் பார்த்தீங்கன்னா உரிக்கும் போது கை எரியும். நேற்று போன பக்கம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று போன பக்கம் பார்த்தீங்கன்னா இதே இதே மாதிரி காய், ஆனால் பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் காய் சிறுத்து இருந்துச்சு. அந்த மாதிரி காய் உரிச்சோம். நேற்று ஃபுல்லாமே கை எரிச்சலாக தான் இருந்துச்சு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு ஐம்பதாச்சு. பார்த்தீங்கன்னா இரநூறு காய் அந்த மாதிரி தான் உரிச்சிருப்போம் ஆள் ஒன்று. மொத்தமாகவே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி காய் கூட தான் இருக்க மாட்டிருக்கு. ஒரு வண்டி காய் வர சந்தேகம். எத்தனை மணி உரிக்கிறாங்கன்னு தெரியல, எத்தனை மணிக்கு வேலை முடியும்னு தெரில. சாப்பிட்ற சாப்பிட்ற போவாங்களா இல்லையான்னு கூட தெரியல. சாப்பாடு கொண்டு வந்துட்டு நீங்கடா நீங்கள்
ஆ இல்லை கொண்டு வரல, அவரும் கொண்டு வரல.
நீங்கள் நீங்களும் கொண்டு வரலையா சாப்பாடு? ஒம்பது நாற்பதாச்சுங்க. காய் இப்போ இங்கே உரிச்சு முடிஞ்சாச்சு. ஃபுல்லாக முடிச்சு இப்போ காய் எண்ணி விட்டு வேறு பக்கம் ஃபோன் பண்ணி கேட்கணும் எங்கே போகிறது என்னென்னு கேட்டு என்ன வீட்டுக்கு போகிறதா இல்லை வேறு பக்கம் போகிறதான்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா காய் உரிச்சு விட்டு எண்ணி விட்டேங்க. எண்ணி விட்டேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கொத்துக்காருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேங்க, பாலனாக்கு எங்கே அடுத்த பக்கம் போகிறதா எப்படின்னு கேட்டேன். மணியன் அவங்ககிட்ட காய் இருந்தால் போட்டு உரி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் மணியனை ஃபோன் பண்ணி கேட்டேன். மணியன்ட்டு காயிருக்கு வாசனை அப்படின்னாரு. நாங்கள் மூணு பேர் போய் அங்கே போய் உரிக்க ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா அங்கே உரிச்சு முன்னாடி பக்கத்தில் மணியனை உரிச்சிருக்கான்னு சொல்லியிருப்பேன் நான் வீடியோவில். அங்கே வந்துட்டோம். நான் குணான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கான். எங்கே போனால் எங்கே போனான்னு தெரில. மடி பார்த்தீங்கன்னா இப்போ மத்தியானம் மேலே தண்ணி அடிக்க போகணுமாம்மா, கிளம்பிட்டான். பார்த்தீங்கன்னா இங்கே ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பது காய் வரும். குணா தண்ணி அடிக்க போகலையாமாங்க, மடை உடச்சிட்டாங்களாமா, தண்ணி பிடிக்க போகிறான். வசி இறங்க மாட்டேன். நம்ம அண்ணன் நேற்று இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காத்தினா வசி இறக்குறதுலேயே மும்முரமாக இருக்கார். ஆனால் இப்போ வரைக்கும் இறக்குற பாடல. பெரிய வசி வச்சுட்டு அண்ணன் ரொம்ப சிரமப்படுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காய் உரிச்சு முடிஞ்சாச்சு. காய் எண்ணிட்டு இருக்காங்க. அம்மா எண்ணி விட்டாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்று நூறு ஐம்பது எண்பது அப்படிங்கிற மாதிரி காய் கிடச்சி. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு காய் இன்னும் மட்டை போட்டு போகிறதா இல்லைன்னு கேட்டு மட்டை போட்டு சாப்பிட்டு அடுத்த பக்கம் போகலாம். அங்கே போடுற காயமாக காய் போட்டிருக்காங்க. நம்ம போனால் தான் தெரியும் எந்த கும்மி போட்டு வச்சுருக்காங்க, எது போடுற காய் இல்லை போட்டு முடிச்சாச்சா போய் உரிக்கலாமா, காய் இருக்கா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா காய் போட்டிருப்பாங்க, இங்கே போட்டிருப்பாங்க. ஒரு சரி பார்த்தீங்கன்னா அந்த நான் முருகேசன். காய் போட்டிருக்காங்க. உங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா வசி கட்டிகிட்டு இருக்கு. அப்படி என்ன தானே சலையை தூக்கிட்டு போகிறாரு காய் போடுறதுக்கு. இங்கெல்லாம் காய் போட்டு கொடுத்தா தான் நம்ம உரிக்க முடியும். மணி பதினொன்றாச்சு. ஃபுல்லாக போட்டு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. அப்புறம் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஓட்டு ஃபஸ்ட் நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. காலங்காத்தால அஞ்சு மணிக்கு தான் அலாரம் வச்சு எந்திரிச்சாச்சு. நேரமாக குளிக்கணும்னு சொன்னாங்க அப்படின்ட்டு எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி காய வச்சு தான், குளிர் அதிகமாக இருக்குல்ல, அதனால் சுடுதண்ணி காய வச்சு தான் குளி குளித்தோம். குளிச்சு முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அங்கேயே பூசாரி எடுத்து கொடுத்து அப்புறம் எங்கள் அம்மா எடுத்து கொடுத்து எங்கள் அம்மா வந்து மாலை எனக்கு போட்டு விட்டாங்க. எனக்கு எங்கள் தம்பிக்கு ரெண்டு பேர்த்துக்கு போட்டோம். போட்டு விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. காலங்காத்தால பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ நம்ம இயல்பாக இருப்போம், இயல்பாக எப்பவும் போல் இருப்போம், அப்படி இல்லாமல் இயல்பாக இருப்போம். அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா வேறு காய் ஒர்க் வந்திருக்காரு. இங்கே மாத்திரம் காய் ஒர்க் வருவார்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இயல்பாக எப்பவும் போல் இருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா மாலை போடுறப்போ கொஞ்சம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் கொஞ்சம் வாயையும் எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து பேசிக்க நல்லா பண்ணணும். இந்த மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக இருக்கும்போது ஏதோ வார்த்தைக்கு அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஐயோ கடவுளே முருகா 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 அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போனாலும் செருப்பு போட்டு தான் நடப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ செருப்புலாம் எங்கே நடக்க முடியும் பட்டு டக்கு டக்குன்னு செருப்பையே தான் தேடுறதுக்கு ஆள். வேலை செஞ்சு பார்த்தீங்கன்னா காய் போட்டிருக்காங்க, இங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணா போடுறான்னா இங்கே தான் வந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஃபஸ்ட் நாள் இது ரெண்டாவது நாள். நேற்றுக்கு நேற்று காலையில் போட்டேன், இன்றைக்கி ரெண்டாவது நாள். பட் நான் எப்படி பாத யாத்திரை போகிறதெல்லாம் உங்களுக்கு அப்படியே வீடியோவாக போடுறேன், ஓகேவா? என்ன பார்த்தீங்கன்னா போகிற பசங்களாம் இப்போ தான் சாப்பிட்டு வந்துட்டாங்க. ஒரு நாள் காய் டிராக்டரில் வருது. அதில் வந்ததுக்கப்புறம் முன்னே ஆளுக்கு பின்னாடி போயிருக்காங்க. வந்து வந்ததுக்கப்புறம் உரிக்கிறதால அந்த காய் போட போட உரிக்கிறதான்னு தெரியல. பார்க்கலாம், நம்ம கொத்துக்கார் வராரு, அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபதாச்சுங்க. காய் பார்த்தீங்கன்னா ஒரு கும்மி ஒரு நடை வந்து கொட்டியிருக்காங்க. இன்னும் பாதி போடுற காயும் பாக்கி இருக்குது. அண்ணா வந்து என்ன ஒரு அண்ணன் காய் கொட்டுறதுக்கு வர்றாரு. மோகன் பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்றதுக்கு டீ வேணும்னு கேட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மோகன் டீ வாங்க கிளம்புறா. அப்படி மோகனும் பழனிசாமி ரெண்டு பேர். பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா காய் வந்து தனியாக ஒரு கும்மி போடுற மாதிரி சொன்னாங்க. எப்படின்னு தெரில. வேணால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு கும்மி தனியாக போடுறாங்க, இதே கும்மியில் அட்ஜஸ்ட் பண்ணி உரிக்கிறதா அப்படிங்கிறத. நான் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்க இந்த ஒரு கம்மி என்னோட தான், அங்கே போட்டிருக்கேன்னா அந்த ஒரு கம்மி என்னோட தான். ரெண்டு பக்கம் ஏன் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம இடம் கரெக்டாக இருக்குது, காய் கரெக்டாக இருக்குன்னு பார்த்து போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். பார்க்கலாம். எங்கள் கொத்துக்கார் சின்னன்னு உரிச்சிட்டு இருந்தார். அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னங்காட்டி போய் நின்றுட்டார் பாவம்.
காய் பார்த்தீங்கன்னா கொட்டியிருக்காங்க. இப்போ நான் ஒரு வசியை வச்சு பெரிய வந்து முருகேசமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கம்பியில் ஒரு இன்ச்சில் போட்டுருந்துச்சு, உங்களுக்கு காட்டுறேன். அது என்ன காரணம்னால போட்டிருக்கு அப்படிங்கிறது காட்டுறேன் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஐயோ இன்னும் இந்த அளவுக்கு இறக்கி வச்சிருக்கான். இது வந்து நாங்கள் தேங்காய் உரிக்கிற கம்பி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒவ்வொரு இன்ச்சில் போட்டு வச்சுருப்பாங்க. இதில் என்ன இன்ச்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பி சிபி இருக்குது. இப்படி ஒவ்வொரு கம்பியை பார்க்கலாம். நான் அங்கே ஒரு கம்பி இருக்குது, நாய் கட்டியிருக்கு கம்பி, வசி கம்பின்னு நினச்சிட்டேன். இப்போ இதில் பார்க்கலாம், இதில் இன்ச்சில் கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். ஒவ்வொரு கம்பியும் நம்ம போய் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இன்ச்சில் இல்லை. இது நம்ம மூர்த்தியோட கம்பி, என் ஃப்ரெண்டோடது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்ச்சியல் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா கம்பி வச்சு அடிக்கிறான் பாரு. இதில் பாருங்க இன்ச்சியல் இருக்குது. எஸ் இது என்னன்னு தெரில, இது என்னன்னு தெரில. யார் கம்பி இது? லோகேஷ் தான்.
ஆமாம்.
ஆமாம், லோகேஷ் கிட்ட கேட்கலாம். லோகேஷை காணோம். ஓ லோகேஷுங்க, இது என்ன இன்ச்சில்? எஸ்ஸு எஸ்டி. இது டி ஆமாங்க. எஸ் செவனா? எஸ் செவன் ஆமாங்க. ஓகே, அடுத்த கம்பியில் பார்க்கலாம். இந்த கம்பிக்கு இன்ச்சில் எதுவுமே இருக்காது, ஆனால் ஒரு அடையாளம் இருக்குது இந்த கம்பிக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டு செ செவனில் சஸ்திக்கு இருக்குது. சஸ்திக்கு ஜெட்டு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. சஸ் சஸ்திக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கீழே செவன் ஏதோ இருக்காமா எனக்கு தெரியல. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே யாரோ அந்த கம்பி வச்சுருக்காங்க. இந்த கம்பியில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பூரா பழைய கம்பி எஸ் எஸ்எம்எஸ். இது பார்த்தீங்கன்னா யார் கம்பின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கம்பி தான். இதில் பார்த்தீங்கன்னா பிஏ இருக்கும். வேறு பழனிசாமியோடது, நம்ம பழனிசாமியோடது பி, அது கீழே ஏ பிஏ. அடுத்த கம்பி போகலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி மோகன் கம்பி, மோகன் மோகன் சந்தியா எம்எஸ் எம்எஸ்ன்னு போட்டிருக்கு. அப்படி உங்களுக்கு கரெக்டாக தெரியுதுன்னு இல்லையான்னு தெரில. நம்ம அடுத்த கம்பி இது வந்து இது என்னோடய கம்பி தான். இதில் போட்டிருக்காது, இதில் எந்த இன்ச்சிலும் போட்டிருக்காது. இது இது யார் இந்த கம்பி? இதில் பார்த்தீங்கன்னா எஸ்கே. ஆ இதில் பார்த்தீங்கன்னா எஸ்கே. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பியில் பேர் இருக்காது. ஆனால் இது நம்ம லோகேஷோட தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வச்சு. இது நம்ம அல்டிமேட் ஸ்டார், நம்ம பால்ராஜன், நம்ம கொத்துக்காரர். இவர் கம்பியில் என்ன இன்சியல் போட்டிருக்குன்னு பார்க்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா எஸ். இது யாருதுண்ணா? ஆ அருண். அந்த ஹெட்செட் போட்டு பையன் சுற்றிட்டு இருந்தான் அவனோடது. இதில் ஒரு ஒரு எழுத்தையும் காணோம்.
ஏன் பார்த்தீங்கன்னா இதில் இன்ச்சில் போகிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க கம்பி ஒரு அடையாளத்துக்கு. இப்போ மொத்தமாக எத்தனை கம்பி இருக்குது, அந்த கம்பி மொத்தமாக ஒரே மாதிரி இதே படம்னு வைங்களேன், இதே மாதிரி கம்பி ஏகப்பட்டது இருந்துச்சுன்னா அது யார் கம்பின்னு தெரியாமல் போயிடும். அதில் பார்த்தீங்கன்னா அதனால் அவங்க இன்ச்சில் போட்டுக்குவாங்க. இன்ச்சில் போடுறது அவங்க பேர் ஃபஸ்ட் லெட்டரோ இல்லை அவங்க குழந்தைங்களோடதோ இல்லை அவங்க அப்பாவோ அப்பாவோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லெட்டரோ அந்த மாதிரி போட்டுக்குவாங்க. சரிங்க, நம்ம மோகனமும் நம்ம பழனிசாமி டீ வாங்க போயிருக்காங்க. வந்து போய் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாம். மணி பார்த்தீங்கன்னா ஒன்றே காலாச்சு. பதினொரு மணிக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டெல்லாம் வந்து உட்கார ஆரம்பித்தோம். காய் போட்டு முடிக்கிறதுக்கு ஒன்றே காலாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா பாதி காய் போட வேண்டியது இருக்குது. ஆள் உட்காந்து சொந்த கதை, சோக கதை, வந்த கதை, போன கதை எல்லாத்தையும் பேசி சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருந்தாங்க ஞாபகம். நான் ரொம்ப நேரம் உட்கார உட்கார எப்படா போட்டு முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லார் மைண்ட்லேயும் ஒரு கற்பனையிலையும் நட்சத்திரத்துலையும் ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. ஓகே, எத்தனை மணிக்கு காய் போட்டு ஃபுல்லாக தராங்கன்னு தெரில. இன்னும் ஒரு நடம் வந்தால் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம்.
வந்துட்டு வர்றோம்.
பாருங்க, நம்ம மோகன் பாருங்க, வசி நட்டி உரிக்கி உரிக்கிற மாதிரி கம்பி நட்டு வச்சுட்டுக்கதா. நேரம் ஏமாந்தா கை உள்ளங்கை எப்படி பொழந்துருக்கு.
ஓ நான் நோ நான் இங்க என்னை பாருங்க, நான் ஒரு காய் வச்சுங்க.
ஆமா,
நீ இன்னொரு டைம் உரி.
ஐயோ
பெரிய கம்பி வேணுங்க.
என்ன ஆ இருக்கிறது ஆபத்தோட நாங்கள் ரெண்டு பேரும், நான் சத்தி எனக்கு ரெண்டு பேத்துக்குமே
சரி, இது இந்த கம்பி உரிக்க முடியாதுங்க.
அவருக்கு முடியாது.
இதுதான் இதோட அப்பாவில் உரிக்கிறோம்.
பெரியப்பா
பெரிய அப்பா இது. அது மாப்பிள்ளை காட்டிட்டு வருந்தாங்க.
காட்டுங்க மாப்பிள்ளை.
நான் காட்டலீங்க.
அந்த ரெண்டு மாட்டையில எடுத்து காமிச்சிருங்க.
காட்டல. நான் அரேனா
என்னங்க மாப்பிள்ளை இருட்டா தெரியுது மூஞ்சிய?
இல்லைண்ணே, வேலை வேட்டி கிடையாது. அதுக்கு
நேச்சுரல் கலர்ல.
இல்லைங்க, பேக்ரவுண்ட் அந்த மாதிரி இருக்கு.
இப்ப வியாபாரம் தான் ஓடிட்டு இருக்கு.
இப்போ என்ன நடந்துச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போ.
பாருங்க, நம்ம பழனிசாமி அந்த ரெண்டு கம்பி வச்சு தேங்காய் எப்படி உருக்கி போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில்
அப்ப ட்ரெஸ் எல்லாம் பார்த்தேன்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எங்கேனா எப்படின்னா
பாருங்க, எல்லாம் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தாங்க கம்பி மேலே ஆடுறான அந்த தம்பி.
நான் என்ன வேணும் சொல்லுங்க.
லாக் விழுந்துருச்சுங்க, ஓப்பன் பண்ண தெரியல. இதுக்கு என்னப்பா
எடுத்துட்டா போச்சு.
அது என்ன, அது அது பேர் என்ன? அந்த அந்த இதில் தேங்காய் உரிக்கிற பேர் என்ன? இடுக்கியா?
ஆமாண்ணா,
குத்திட்டி
குத்திட்டி. ஆ, குத்திட்டி கரெக்ட்.
நான் அடி அடி அடி.
எங்கேனா எங்கெங்கே போகுது.
இதுல என்னை வேற சிக்க போன் பண்ணி கூப்பிடுறானுங்க.
வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பழனிசாமி பாருங்க.
இல்ல, அடிக்கிறதுக்கு முன்னாடி கூப்பிட்டீங்கன்னா
ஏன் இதை பண்ணிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா, எல்லாம் உரிக்கும் போது இதுக்குள்ளேயே ஒரு பத்து இருபது காய் உரிச்சிருவான்.
ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கும்போது
அண்ணன் இங்க இருக்கிறாருங்க, அண்ணன் பேசிக்கிறாரு.
ஆ, இதில் அப்படியே உரிச்சுக்கலாம்.
போன அப்படியே கட் பண்ணி கூப்பிடாத, நம்பர் டெலீட் பண்ணி.
பார்த்துங்க. அந்த
ராங் நம்பர் வாங்குறத ஸ்ட்ராங்கா பேசிட்டு இருக்கிறேன்.
ஜேசிபி ஓட்டுற மாதிரி.
ஆமாம், ஜேசி பார்த்து எங்கேயாவது கை கால் குத்திட்டு போகுது.
ஏன்னா ஃபைட் வந்துருண்ணா.
வான் கொம்பைட்டா.
ராங் கம்பை.
நாளைக்கெல்லாம் நேரத்துல வந்துருங்க.
பார்த்தீங்களா? ச்சே, எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். இதுக்காகவே நீங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க.
இன்னொன்று
ஏன்னா ரத்னா
ஆமாண்டா.
என்ன நினைப்பாங்கன்னா
டேய் என்னடா இதில் என்னடா இதில் ஒரு ஜன் வகுத்துக்கு தானே இந்த பாடு. மனுஷன் பாடு பாரு எதுக்குடா?
சும்மாண்ணா சொன்னா.
பசங்க எப்படி வர்றாங்கன்னு மட்டும் பாரு.
சரவணன் அவர் வெத்தக்காரன் ஆக்கி
ஐயோ கம்பியே வளைஞ்சிருச்சு அவன் இழுக்கிற இழுக்கல.
அவன் பேசுவான் அப்படி படுத்திருந்தா.
சரி,
சீட்டை டிசி லத்துண்டு அவசியம் சாதி ஓடு
பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் இப்போ இந்த அளவுக்கு மட்டை எடுக்கிறதுக்கே ரெண்டு நிமிஷம் பக்கம் ஆச்சு.
தெரியாது
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி வெற்றி அடைஞ்சு விட்டார்.
இவனுக்கு
மொட்டைக்காய் உரிச்சிட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆக போகுது.
ஓ
ரெண்டு நிமிஷமாச்சு
நான் இருந்துட்டு
உரிச்சிட்டா. அப்படி ரெண்டு நிமிஷம் ஆறு செகண்ட்.
இந்த காய் எடுத்துட்டு சுடுகாடு
ஏன்னா நேரேஸ்ரோ
இது கொண்டு சபரிமலைக்கு போகலாம்.
நைட் பன்னெண்டு மணிக்கு சுடுகாடு கூட போல.
கன்னடம் பேசுறாங்க.
ஏன் அங்கே சமையல் பண்ணி
பாருங்க, காலையிலேருந்து ஒரு காய் கூட உரிக்கலவன் வந்து எப்படி படுத்திருக்கான் பாருங்க.
அந்த
அந்த நேற்று நாய் ஒன்று துரத்திட்டு வந்துச்சுன்னு சொன்னாங்களா, இவன் தானே அது?
இந்த சந்திரமுகில ரஜினி வரும் அப்படி இல்லைங்க, அது மாதிரி கண்ணாடி மாதிரி போட்டா.
ஆமாம், இவர் ரஜினி. அவர் ஐயா ரஜினி
நான் அப்படிலாம் எடுக்கலாம்.
ரஜினி வெக்கப்ப. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஆச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா காய் வருது. நம்ம வந்து வசீர் காட்டாக நின்றுக்கலாம். கொஸ்டின் நின்றுட்டு அவங்க வந்து காய் போட்ட உடனே அப்படியே நம்ம முறிக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
போட்டாச்சு, காய் வந்தாச்சு. காயை வந்து தட்டி விடுவாங்க. காய் இறக்கணுன்னே எல்லாரும் வசி போடுவாங்க. வசி போடுற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்னா அடுத்தது காய்க்கு
பாருங்க, நாங்கள் பெரிய காயில் வந்து போட்டோம்.
அவங்க பொடி காய்க்கு வெயிட் பண்ணி போடுறாங்க.
எத்தனை தான் அனுபவிக்கிறது காலையில இருந்து. கீழே போயிட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா ஆளுங்க வசி போடா வசின்னு ஆளுங்க போடலாம், ஆனால் உரிச்சிட்டு இருக்காங்க ஆளுங்க.
நான் வசதி வேற என்னங்க.
அதே மோவம் அந்த மணி என்ன கோவம் வந்துருச்சு. காய் ஃபுல்லாக உரிச்சு முடிஞ்சாச்சு. காய் எண்ணிட்டு இருக்காங்க. நம்ம காய் எண்ணியாச்சு. இன்னும் பக்கத்துக்கு மேலே காய் போட்டுருக்காங்க. அங்கே போய் உரிக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். நம்ம கொத்துக்கார் உரிச்சிருக்காரு, அவர்கிட்ட கேட்கணும் என்னென்னு. இப்போ தான் காய் என்ன டயர்டாக இருக்குது. மட்டை போட்டு அப்புறம் நீ பக்கத்து தோப்புக்கு போகணும். அங்கே ஊற்றி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தோப்பு நடந்து போயிட்டுருக்கோம். தோப்பு பக்கம் தான் இருக்குது. நம்ம வர தம்பி கூட வர ஜிம்பாடியோடு வர்றோம். அடுத்த தோப்பு வந்துட்டு அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா காய் ஏற்றிட்டு இருக்காங்க. காய் போட்டாச்சு. காயை வந்து டிராக்டரில் ஏற்றிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொட்டினா தான் காயை நம்ம போட்டு உரிக்க முடியும். மறுபடியும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா ஆளும் உட்காந்துட்ருக்காங்க.
இந்த காய் வந்தால் தான் போட்டு உரிக்க முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய் வந்து கொட்டிட்டாங்க. காய் கொட்டிட்டு வண்டி போயிடுச்சு. வசி பார்த்தீங்கன்னா யாருனாலும் இறக்க முடியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இடம் பூரா இந்த வசி இறங்காத மாதிரி கொஞ்சம் டஃப்பாக ரஃப்பாகவும் இருந்துச்சு.
ஏன் இரும்பு வாசல்.
இறங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் இறக்குனாங்க ஆளுங்க. நானும் அதே மாதிரி இறக்குனேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக காய் ஃபுல்லாக உரிச்சு முடிச்சுட்டு காய் மட்டை போடுறதான்னு கேட்டு மட்டை போட சொல்லிட்டாங்க. மட்டை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு காய்க்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.